டிபார்ட்மெண்ட் சார்பாக வந்திருக்கிற அலர்ட்டில் வந்து இன்னைக்கு, நாளைக்கு மற்றும் 26ஆம் தேதி வரைக்கும் வந்து அதிக மழை பெய்யதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது அப்படி ஒரு தகவல் அடிப்படையில் நேற்றுக்கு தினம் நமக்கு வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவித்தன்படி மற்றும் கமிஷனர் ஆஃப் ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்லேருந்து டீட்டெயிலான ஒரு அறிவுரை கொடுத்துட்டு அதுக்குண்டான இந்த மழை சமயத்தில் வந்து என்னென்ன முன்னெச்சரிக்கைகள் ஏற்பாடுகளை வந்து எடுக்கணும் அப்படி ஒரு டீட்டெயில் இன்ஸ்ட்ரக்ஷன் நேற்றுக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த அடிப்படையில் நம்ம தொடர்ந்து நேற்றுக்கு தினம் மற்றும் இன்றைக்கு தினம் கூட வந்து அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகள், மாநகராட்சி, ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட், அனைத்து நகராட்சிகள், பேரூராட்சிகள், ஊராட்சிகள் மற்றும் தீயணைப்புத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளோட ஆலோசித்து இந்த மழை சமயத்தில் வந்து என்னென்ன முன்னேற்பாடுகளை வந்து எடுக்கணும், அதுக்குண்டான விரிவான நடவடிக்கை எடுக்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கூட கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் வந்து கூடுதலாக வந்து இந்த மழை சமயத்தில் வந்து ஏதாவது பகுதியில் பாதிப்பு ஏற்படுறதுக்கு வந்து தேவையான.
அண்மை செய்தி. நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளுக்கு நாளை ரெட் அலர்ட் ஆனது வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, நீலகிரி மற்றும் கோவைக்கு நாளை ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
தென்மேற்கு பருவமழை கேரளாவில் துவங்கியிருக்கக்கூடிய நிலையில் தமிழகத்தில் ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளிலும் தென்மேற்கு பருவமழை என்பது துவங்கியிருக்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் இன்று கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக நாளை நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்கள் மலைப்பகுதிகளை பொறுத்தவரையிலும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கு அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்று நீலகிரி, கோவை, தென்காசி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், மேலும் திருப்பூர், திண்டுக்கல், தேனி, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை மற்றும் நாளை மறுநாள் தென்காசி, தேனி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கனமழை முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், அதே போல நாளை மற்றும் நாளை மறுநாள் திருப்பூர், திண்டுக்கல் உள்ளிட்ட 2 மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரையிலும் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.